அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி இருபத்தி ஏழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி விசுவாவசு வருடம் தமிழ் மாதம் புரட்டாசி பதினோராம் நாள் இன்று சனிக்கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் ஆள்வினை உடைமை, குறள் அறுநூற்றி பதினான்கு. தாளாண்மை இல்லாதான் வேளாண்மை பேடிகை வாளாண்மை போலக் கெடும். தெளிவுரை: முயற்சியற்றவன் உதவி செய்பவனாக இருத்தல் பேடி தன் கையில் வாள் எடுத்து ஆளும் தன்மை போல் நிறைவேறாமல் போகும். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய கிரக நிலைகள்: மிதுனத்தில் குரு, சிம்மத்தில் சுக்கிரன் கேது, கன்னியில் புதன், அதோடு கூட சூரியன், துலாமில் செவ்வாய், விருச்சிகத்தில் சந்திரன், கும்பத்தில் ராகு, சனி மீனத்தில் வக்கரமாக. கிரக நிலைகள் இப்படியாக இருக்க இன்றைய தினப்பலன் பார்ப்போம். உங்கள் பணியுடன் தொடர்புடைய திறன்களை கற்றுக்கொண்டு அவற்றை மேம்படுத்தி இருக்கும் உங்களுக்கு இன்று பணி உயர்வு பற்றிய செய்தி கிடைக்கும். வேலைக்கு எதிர்பார்த்து காத்திருக்கும் உங்களுக்கு பல்வேறு துறைகளில் புதிய பணி நியமனங்கள் தொடர்பான தகவல்கள் உங்களுக்கு இன்று கிடைக்கும். உங்கள் பகுதியில் என்ன தேவை உள்ளதோ அதற்கேற்ற தொழிலை துவங்கும் வாய்ப்புகள் உங்களுக்கு வந்து சேரும். இன்று உங்களுக்கான மதிப்பும் மரியாதையும் தானாகவே உயரும். இன்று தற்போதைய தொழிலில் வளர்ச்சி, புதிய துறைகளில் நுழைவது அல்லது புதிய வாய்ப்புகளை பயன்படுத்தி புதுமையான யோசனைகளை செயல்படுத்துவது மாதிரியாக நீங்கள் செய்து வரும் தொழில் சார்ந்த புதிய முயற்சிகள் எடுப்பீர்கள் என்று. வீடு மாற்றம் செய்ய, வீடு கட்ட, கட்டிய வீடு வாங்க, இடம் பத்திரப்பதிவு செய்ய, திருமணம் செய்ய இப்படியாக சுப விரயம் செய்வீர்கள் என்று. வேலை, படிப்பு, வியாபாரத்தை திறம்பட நடத்துவது இப்படியாக உங்கள் குழந்தைகள் அவர்கள் செய்யும் விஷயங்கள் பார்த்து நீங்களே வியப்படைவீர்கள் என்று. புத்தக பதிப்பகம், புத்தகம் சம்பந்தமான தொழில், நூல் அச்சகம் இப்படியாக இருப்பவர்களுக்கு நல்ல வேலை மற்றும் வருமானம் வரும். முக்கியமாக ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட புத்தகம் விநியோகஸ்தர்களுக்கு நல்ல ஏற்றமிகு காலம் இது. இன்று உடல்நிலையை பொறுத்தவரையில் காது வலி, அமோனியா குறைபாட்டால் பதட்டம், இதய படபடப்பு, பாதம், கால், ஆணி, தசை தொடர்பான நோய்கள், வாயு கோளாறு, அஜீரண கோளாறு, குடல் தசை பிடிப்பு, வீக்கம், அடிவயிறு வலி இப்படியாக ஏற்படும். இன்று நீங்கள் மெடிக்கல் ஷாப், மெக்கானிக் ஷாப், மின் மாற்றிகள் டவர், முருகன் கோயில், பற்றை, கிரவுண்டு ஹார்ட்வேர், சமையல் கூடம், பாபா கோயில், அடிக்கடி விபத்து நடக்கும் இடம், பட்டாசு தொழிற்சாலை மற்றும் பட்டாசு கடை, நெருப்புள்ள பகுதி, பள்ளத்தாக்கு இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று வெள்ளிங்கிரி, தங்கமணி, துரைமுருகன், ஏழுமலை, வடிவேலு, குமரவேல், செல்லம்மா, சின்னத்தாய், மரகதம்மாள், வித்யா, ராமச்சந்திரன், அறிவழகன், உமாபதி, சின்னமுத்து இந்த பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு ஏதாவது ஒரு விதத்தில் நிச்சயம் சம்பந்தப்படும். இன்றைய சமையலில் கொத்தவரங்காய், முள்ளங்கி, பாகற்காய், கோவைக்காய், பூசணி, பீர்க்கங்காய் இப்படியாக சேர்த்து கொள்வீர்கள். இன்று ப்ளூ நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.